ராகுலின் சர்ச்சை பேச்சு, சோனியா காந்தி வீட்டின் முன் வெடித்த சீக்கியர்களின் போராட்டம் என்ன நடந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ராகுல் காந்தியின் கருத்துக்கள் சர்ச்சையான நிலையில் சீக்கியர்கள் பலரும் சோனியா காந்தி வீட்டின் முன் போராட்டத்திலும் குதித்துள்ளனர். அதாவது இந்திய நாட்டில் மத சுதந்திரம் குறித்து அண்மையில் அமெரிக்காவில் ராகுல் காந்தி கூறிய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக ஆதரவு பெற்ற சீக்கிய அமைப்பினர் சிலர் டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சோனியா காந்தியின் இல்லத்திற்கு எதிரே கூடி பேரணி நடத்தியும் வருகின்றனர். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததை விட பாஜக ஆட்சியில் தாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக அவர்கள் கோஷங்களை எழுப்பியும் வருகின்றனர். மேலும் ராகுல் காந்தி தனது கருத்துக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கோருகின்றனர். ராகுல் காந்தி அவரது மூன்று நாள் அமெரிக்க பயணத்தின் போது இந்தியாவில் நடக்கும் போராட்டம் அரசியலை பற்றியது அல்ல என்றும் கூறினார். மேலும் பேசிய அவர், ஒரு சீக்கியராக அவர் இந்தியாவில் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்படுவாரா அல்லது சீக்கியராக இருக்கும் அவர் கையில் காப்பு அணிய அனுமதிக்கப்படுவாரா என்பதுதான் இப்போது இந்தியாவில் பெரிய பிரச்சனையாக உள்ளது. அது அவருக்கு மட்டுமல்ல, எல்லா மதத்தினருக்கும் இதே நிலைதான் என்றும் பேசியிருந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவில் ராகுல் காந்தி பேசிய இந்த கருத்துக்கள் இந்தியாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் ராகுல் காந்தி வெளிநாட்டில் தேச விரோத கருத்துக்களை வெளியிடுவது வழக்கம்தான் என்று பாஜக மற்றும் பலரும் குற்றம் சாட்டியும் வருகின்றனர். மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி மற்றும் காந்தியின் கருத்து கெட்டது என்றும் ஆபத்தான கதைகளை வெளிநாடுகளில் அவர் பரப்புவதும் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியை அவரது சீக்கிய மெய் பாதுகாவலர்கள் சுட்டுக் கொன்றதை தொடர்ந்து நடந்த சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் பற்றி குறிப்பிடுகையில், நம் வரலாற்றில் ஒரு சமயம் ஒரு சமூகமாக நாம் கவலை, பாதுகாப்பின்மை போன்ற உணர்வுகளை உணர்ந்திருக்கிறோம் என்றும், அப்போது ராகுல் காந்தியின் குடும்பம் அதிகார பீடங்களில் இருந்து காலகட்டம் அது என்றும் அவர் பேசியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.